யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக இடம்பெற்ற சில குற்றச்செயல்கள் தொடர்பில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நல்லூர் அரசடி சந்தி பகுதியில் 4 மோட்டார் சைக்கிள்களில் சென்ற 10 பேர் அடங்கிய அடையாளம் தெரியாத கோஷ்டியினர் கடையொன்றிற்கு நேற்றிரவு தீ வைத்து அங்கிருந்த 2 இளைஞர்களை வாளால் தாக்கிவிட்டு தலைமறைவாகினர். பின்னர் யாழ் மாநகர தீயணைப்பு பிரிவினரால் தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டது. இந்த காட்சி அருகிலிருந்த கடையொன்றின் சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. சம்பவத்தை அடுத்து போலீசார் இன்று நடத்திய தேடுதலின் போது பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய ஐவர் கைது செய்யப்பட்டதாக யாழ் பிராந்தியத்திற்கு பொறுப்பான போலீஸ் உயரதிகாரி ஒருவர் கூறினார். கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணைகளில் நேற்றிரவு இடம்பெற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய 4 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் உயர் அதிகாரி தெரிவித்தார். சந்தேக நபர்களிடம் போலீசார் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் அவர்களை நாளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக யாழ் பிராந்தியத்திற்கு பொறுப்பான போலீஸ் உயர் அதிகாரி குறிப்பிட்டார். இதேவேளை நேற்றிரவு நடத்தப்பட்ட வாள்வெட்டில் காயமடைந்த இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மக்கள் உள ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளமை வன்முறை சம்பவங்கள் அதிகரிக்க காரணம் என யாழ் பிராந்தியத்திற்கு பொறுப்பான உயர் போலீஸ் அதிகாரியொருவர் குறிப்பிட்டார்.
துரதிருஷ்டவசமாக இன்று திரைப்படங்கள் போன்றவை எல்லாமே வன்முறையால் பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்ற ஒரு விஷயத்தையே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றன, இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றன. வன்மையான முறைகளையே தங்கள் பிரச்சனைகளை தீர்க்க கையாள கற்றுக்கொள்கிறார். ஆரோக்கியமான வழிகளிலே தங்களது காலத்தை கழிப்பதற்கான வழிமுறைகள் துரதிருஷ்டவசமாக போரின் பின்னான காலப்பகுதிகளிலே மிக குறைந்து காணப்படுவதும் இதற்கு ஒரு முக்கிய காரணமாக நாங்கள் கூறலாம். ஆகவே எமது வீடுகளிலே, எமது பாடசாலைகளிலே, எமது சமூகத்திலே இருக்கின்ற வன்முறைகளை நாங்களாக நாங்கள் குறைக்கும் வரை எமது பிள்ளைகளும் இந்த வன்முறை செயற்பாடுகள் மூலமாகவே தங்களது பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முற்படுவார்கள். யுத்த காலத்திலே இவ்வாறான வன்முறைகள் உலகளாவிய ரீதியில் குறைவதை நாங்கள் காண்கிறோம்.
யாழ் மாவட்டத்தில் இடம்பெறும் வாள்வெட்டு சம்பவங்களை குறைக்கும் நோக்கில் விசேட திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாக யாழ் போலீசார் தெரிவித்தனர். அதற்காக தினமும் மாவட்டத்தின் பல பிரதேசங்களை உள்ளடக்கும் வகையில் ரோந்து சேவைகளை முன்னெடுப்பதாகவும் யாழ் போலீசார் குறிப்பிட்டனர்.